السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذ قلنا للملائكه اسجدوا لادم فسجدوا الا ابليس ابى واستكبر وكان من الكافرين وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ فَأَزَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَا فِيهِ وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَى حِينٍ فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم وفي آية أخرى يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين وفي آية أخرى لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا صدق الله العلي العظيم قال النبي صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم الله يقول نبي فرمانا صلى الله عليه وسلم قال غلل

அதைப் போன்று அல்லாஹ் ஜல்லஷான தாலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் உள்ள கோடான கோடி ஜீவராசிகளைப் படைத்து அதிலேயும் குறிப்பாக மனித படைப்பை சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான் அதோடு மட்டுமல்லாமல் இந்த மனிதன் நேர்வழி பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல தாலா நமது கண்மணி நாயகம் செல்லல்லாம் அவர்களுக்கு புனித ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹல்ல ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பி மனிதன் உலகத்திலே வாழும்போது நேர் வழியிலே வாழ வேண்டும் நல்லதை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லா ஜல்லா கடைசி நவியாக நபி சலா அலிசல்லாம் அவர்களை படைத்து அதே போன்று குர் கொடுத்து நபி சலா அலிசல்லாம் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடப்பதற்காக வேண்டி நபி சலா அலிசல்லாம் அவர்கள் ஹதீஸ்களை சொல்லி இருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே மனிதன் உலகத்திலே வாழும்போது ஷைத்தானுடைய சைத்தானையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் சைதானும் அதை போன்று மலக்குமார்களும் மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணத்தை போடுகின்றார்கள் சைத்தானின் மூலம் உள்ளத்திலே வரக்கூடிய எண்ணத்தை அவன் அந்த உண்மையை பொய்யாக்கி மனிதனுடைய உள்ளத்திலே தீயை உருவாக்கி தீமையை ஏற்படுத்துகின்றான் அதனால் அந்த தீமையை விட்டும் அல்லாஹ் விடத்திலே சைதான்னுடைய தீமையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் அதே போன்று மலக்கின் மூலம் உதிக்கக்கூடிய உள்ளத்தில் உதிக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்கின்றதே உண்மை உண்மை என்று அல்லாஹ்னுடைய குடத்திலிருந்து அந்த மனிதனுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி மலக்கின் மூலம் உள்ளத்திலே ஒரு எண்ணமும் ஏற்படுகின்றது அதற்காக அல்லாஹ்க்கு அதிகமான முறையிலே நன்றிகளை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் இதை சொல்லிவிட்டு நபி சொல்லி சொல்லம் அவர்கள் சொன்னார்கள் இருக்கின்றானே பற்றி உங்களிடத்திலே அச்சம் மூட்டுகின்றான் அப்படி மூட்டிவிட்டு பிறகு தீமையான உங்களை செய்யும்படி ஏவுகின்றான் என்பதாக நபி அலி அவர்கள் ஓதிகாண்பித்தார்கள் நபி ஆதம் அலி சலாம் அவர்கள் முதலே அல்லாஹ் திருமலையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான் இந்த சம்பவத்தை வயது என் அபா ஹாஸ் தக்பர வகானமினால் காப்பினேன் மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் அல்லஸ் உத்தரவிட்டான் ஆது அலைசலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படி மலக்குகளுக்கு உத்தரவிட்டான் அப்பொழுது அனைத்து மலக்குமார்களும் ஆதும் அலைசலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தார்கள் இல்லா இபடி

சொர்க்கத்திலே நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் நீங்கள் இருவரும் கணவன் மனைவி இருவரும் நிம்மதியான முறையிலே இருக்கலாம் எதை வேண்டுமானாலும் உண்ணலாம் ஆனால் انڈا مرتن پر کم نگر نرنہ دیل کرل کہ بدا کر اللہ جل تعالی سننا آنا شیطان آور گلے والی گلتے الشیطان عنہ فاخرجہما بما کانا فیه وقلنہ بطوبہ لکم عدو و فی الارض مستقر و مطاع சைத்தான் ஆதம் அவர்களையும் சலாம் அவர்களையும் அவர்களையும் வழியெடுத்து நீங்கள் உண்டால் என்பதாக வலியேட்டை ஆதம் அலி சலாம் அவர்களுக்கும் ஹவா அலிசலாம் அவர்களுக்கும் சைத்தான் ஏற்படுத்தினான் தூண்டினான் தீமையை தூண்டினான் அந்த கனியை சாப்பிடும்படி தூண்டினான் அதனால் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்து வெளியாக்கப்பட்டார்கள் சிறிது காலம் நீங்கள் உலகத்திலே வாழிருங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஸ் அநகு தாதா புத்தகம் கிட்டான் அதை சலாம் அவர்கள் உலகத்திற்கு ஒன்றுக்கு முன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு இடத்திலே சில கலிமாக்களை கற்று நின்றார்கள் பத்தலத்தா ஆத உங்கள் பம்மி கலிமா

உங்களுக்கு கடுமையான விரோதியாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அது மட்டுமல்ல பற்றி அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார் அவனிடத்திலே பார்த்து நடந்து கொள்ளுங்கள் அவனுடைய தீமையை பற்றி பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமலையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான்

கடுமையான விரோதியாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் நஹூ தா அதான் சொல்லிக் காட்டுகின்றார் அதை போன்று நீங்கள் குர்ஆனை வாழக்கூடியவராக இருந்தால் குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் ஃபைதா கராத்தல் குர்ஆன ஃபஸ்ட் ஐதுவில்லா மிக ஷெய்த்வாங் இருவதி நீங்கள் குர்ஆனை ஓதினீர்கள் என்று சொன்னால் பஸ்தை வில்லா அல்லாஹ் காவல் தேடிக் கொள்ளுங்கள் மிக சைத்வாங் இருவதி

நீங்கள் சைத்தானுடைய தூண்டுதலையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக நபியை சொல்லுங்கள் என்பதாக உங்களிடத்திலே சைத்தான் வருவதை விட்டும் நீங்கள் அல்லாஹ் இடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக அல்லா ஜல்லா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று சூரத்துல் நிசாமிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான் லஅனஹுல்லா ஷைத்தான் இருக்கின்றானே சபித் பட்டவனாக இருக்கின்றான் வபால அத்தஹிதன்ன மின் இபாதிக நஸீபம் வஃரூரா ஷைத்தான் சொன்னான் குறிப்பிட்ட ஒரு தொகையினரே நான் உன்னுடைய அடியார்களை எடுத்துக்கொள்வேன் என்பதாக சொல்லிவிட்டு உதில் அன்னகும் நிச்சயமாக அவர்களை நம்பிக்கையை எடுப்பேன் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த மனிதர்களுக்கு வீணான நம்பிக்கையை யூட்டுவே வல ஆமூர் அன்னகும் இன்னும் நிச்சயமாக நான் அவர்களுக்கு ஏவுவே பல மத்தி ஆதானல் அண்ண ஆமி சிலைகளுக்கு நேர்ச்சை செய்யப்பட்ட கால்நடைகளுடைய காதுகளை நிச்சயமாக அவைகளை அறுப்பேன் என்பதாகவும் அதே போன்று அல்லாஹுடைய படைப்புகளை கோணங்களை நாம் மாற்றுவார்கள் என்பதாகவும் அவர்களை ஏவுவேன் என்பதாக அல்லா ஜெல்லசான சொல்லிவிட்டு உமை எத்தகுதி செய்தான வலியம் இன்றும் இல்லாகி பக்கத்து சசிர குசுரான முபீனா யார் அல்லாஹுவை விட்டுவிட்டு ஷைத்தானுக்கு சிநேகராக நண்பராக பாதுகாவலாக ஆகிவிடுகின்றார்களோ அவர்கள் பகிரங்கமான பாவத்தை செய்துவிட்டார்கள் என்பதாக அல்லாஹ் அல்ல சாதுகுதா அல்லாஹ் வசனத்திலே சொல்லிவிட்டு சொல்லி காட்டுகின்றான் யைனுகும் வகிமன்னிஹி அம்மா யைனுமும் ஷைதானும் இல்லா புலூரா சைதான் அவர்களுக்கு வாக்குகளில் வாக்களிக்கிறான் அவர்களுக்கு வீண் நம்பிக்கையை ஈட்டுகின்றான் அவன் அவர்களுக்கு ஏமாற்றத்தை தவிர வேறு ஒன்றையும் வாக்களிக்க மாட்டான் உளைகா மாஉஹு அவர்கள் நரகத்திலே செல்வார்கள் அவர்கள் அதிலிருந்து தப்பிக்க ஒரு மீளமீடத்தையும் பெறமாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லசாலைஹு தஆலா ஸைகாமி இன்னல்லாம் செய்வார் மனிதlerinருக்கு யவ்விதிலெல்லாம் தீங்கு செய்வான் எப்படியெல்லாம் இன்னத்தை போடுவான் என்பதை பற்றி அல்லாஹல்ல இந்த தொடர் வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான் யார் சைதானுக்கு பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் நரகத்திற்கு தான் செல்வார்கள்

சிலருக்கு சில கூட்டத்தார்களுக்கு கூட்டார்களுக்கு வழி காட்டுகின்றான் சில கூட்டத்தார்களை வழி தவறு செய்து விடுகின்றான் அவருடைய அந்து யார் நிச்சயமாக எவர்கள் சைத்தானை அல்லாஹ் விட்டுவிட்டு சைத்தானை பின்பற்றுகின்றார்களோ சைத்தானை தோழனாக உற்ற நண்பனாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்கள் எண்ணுவார்களாம் வயசவும் நாங்கள் நிச்சயமாக நேர்வழியில் தான் இருக்கின்றோம் என்பதாக சைத்தானுடைய வழிகளை அவர்கள் இப்படி எண்ணுவார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான் இப்படி இன்னும் ஏராளமான வசனங்களிலே அல்லா ஜல்ல சாநூ பற்றி சொல்லி காட்டுகின்றான் சைத்தான் பெருமை அளித்தான் நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் ஆனால் ஆலமலைசலாம் அவர்களோ மண்ணால் படைக்கப்பட்டவர்கள் காத அனசைரும் மின்ஹு ஹலகத்தனை மின் அறியவும் சலகத்த ஹூ விஞ்சீ என்பதாக சைத்தான் சொன்னதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் இப்படி பெருமை வெறுமையடுத்ததன் காரணமாக அல்லாஹ் ஜல்லசான ஹூ தாதா அவனை சவித்தான் சைத்தானை சவித்தான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر إيمان கொண்டவர்களே நீங்கள் ولا تتبعوا خطوات الشيطان நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் ومن يتبع خطوات الشيطان يا الله شيطان بيا هذي فانه யமுரு பல் பஹ்சாய் வல் முன்கத் நிச்சயமாக ஷைத்தான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு மத்தியிலே பகமையும் வெறுப்பையும் தான் அவன் மானக்கேடான விஷயங்களை தான் ஷைத்தான் சொல்வான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் அவர்கள் ஹதீஸின் மூலமாக சொல்லி இருக்கின்றார்கள்

மீண்டும் ஓடிவிடுகின்றான் பிறகு தொழுகை ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் தரக்கூடியவர்களுடைய உள்ளத்திலே தீய காரியத்தை யாரெல்லாம் எதையெல்லாம் மறந்து இருக்கின்றார்களோ அந்த விஷயங்களை எல்லாம் ஞாபகமூட்டி தொழுகையிலே பல கெடுதல்களை செய்யக்கூடியவனாக பல சிந்தனைகளை மூட்டக்கூடியவனாக செய்தான் இருக்கின்றான் என்பதாக நம்சால் இஸ்லாம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள் இப்படி இருக்கின்றானே அவன் அனைத்து விஷயங்களிலேயும் மனிதனை கேட்கக்கூடிய இருக்கின்றான் அதனால் ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போதும் அல்லாஹிடத்திலே காவல் தேடிக்கொள்ள வேண்டும் சைத்தானிடம் இருந்து காவல் தேடிக்கொள்வோம் என்று சொன்னால் அல்லா ஜல்லூர் சைத்தானை விட்டும் நம்மளை எல்லாம் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அது எந்த தொழுகையாக இருந்தாலும் திருமறையை ஓடக்கூடிய சமயத்திலேயும் தூங்கக்கூடிய சமயத்திலேயும் கலைவரைக்கு செல்வதற்கு முன்னாலும் இப்படி எந்த சைத்தானிடம் இருந்து நாம் அல்லாஹிடத்திலே காவல் தேடிக்கொள்ள வேண்டும் அப்படி தேடிக்கொண்டோம் என்று சொன்னால் அவனிடத்தில் இருந்து பாதுகாப்பு அல்லாஹ் கொடுப்பான் என்பதிலே மாற்று சந்தேகமும் இல்லை அந்த முறையிலே

வெளிப்படையான பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான் என்பதாக அறிவுறியாமல் சைத்தானுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து அல்லாஹிடத்திலே ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் அல்லாஹை வணங்கும் போதும் எந்த விவாதம் செய்தாலும் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அல்லாஹிடத்திலே சைத்தானை விட்டு காவல் தேடிக்கொண்டு நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தோம் என்று சொன்னால் அல்லா ஜல்லசா நமக்கு எல்லாம் வேறு வழி பற்றக்கூடிய அல்லாஹ் இருக்கின்றான் யாரெல்லாம் அந்த நேர்வழிகளிலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் யாரெல்லாம் சைத்தானுடைய அடிச்சுவட்டுகளை பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு நரகம் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் அந்த முறையிலே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூரும் சொன்னபடி நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அல்ல சானுஹூ நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக ஆமி வாசு தவானா அனில் ஹம்தர் இல்லா ஹீரோ ஆலமி சுண்ணத் கொள்ளுங்கள் அல்லாஹ்